Hi friends, welcome to kriti's Madurai kitchen. நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு டேஸ்டியான Gulab jamun எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் ஒரு ரெடி மிக்ஸ் பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து எம்டிஆர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யும் அந்த மாவு ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அது ரெண்டையும் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாவை வந்து நம்ம ரொம்ப பிசையக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகவே பிசையணும். இல்லைனா வந்து நமக்கு Gulab jamun வந்து சாஃப்டாக கிடைக்காது, ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக லூஸாகவே பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கீ போட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் 2 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த சுகர் வந்து கரையிற அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 to 5 minutes மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கம்பி பதம் எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அந்த தடவை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஊற வைக்கக்கூடாது, ஒரு 10 மினிட்ஸே போதும். அதை லைட்டாக திரும்ப ஒரு வாட்டி கொஞ்சமாக நெய் போட்டு நமக்கு தேவையான சைஸில் வந்து உருட்டிக்கலாம். ரொம்ப அமுக்கியும் உருட்டக்கூடாது, லைட்டாக உருட்டி வச்சுக்கணும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். சில பேர் இந்த மாவில் வந்து பால் ஊற்றி வந்து பிசைவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேவை கிடையாது. ஜஸ்ட் நம்ம நெய்யும் தண்ணி மட்டுமே போதும். ஸோ நான் வந்து Gulab jamun வந்து நெய்யில் தான் பொரிச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது வீட்டில் செஞ்ச நெய். உங்களுக்கு வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு காஞ்சதும் நம்ம ஒரு உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நம்ம ஹையில் வச்சாலும் கரிஞ்சிடும், உள்ளக்க வந்து வேகாமல் இருக்கும். அதே மாதிரி லோவில் வச்சாலுமே Gulab jamun வந்து விரிசல் விட்டுரும். ஸோ அதனால் அந்த டெம்பரேச்சர் மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக மாறிடுச்சு. நம்ம அதை எடுத்து தனியாக வச்சிடலாம்.
இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஸோ அந்த ஹீட் வந்து குறைஞ்ச பிறகு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹீட்டாக போட்டுட்டாலும் நமக்கு உடஞ்சிடும் குலோப் ஜாமுன். ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு மட்டும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே ஆப்ஷனல் தான். ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற குலோப் ஜாமுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குலோப் ஜாமுன்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஸோ ஃபைனலாக அதில் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விரிசலும் இல்லாமல், அதே மாதிரி குலோப் ஜாமுன் கரையாமல் நமக்கு சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ப்ரீமிக்ஸ் இல்லாமல் கோதுமை மாவில் எப்படி குலோப் ஜாம் செய்கிறதுன்றதையும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுகர் சிரப்பில் ஊறி நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு வந்து இதில் வந்து ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதோட அந்த சூடான குலோப் ஜாமோட அந்த ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் இன்னுமே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.